சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, சிவா எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வர சுவாமிகள் ஆலயம் ஒதியம்பட்டு. இவ்வாலயம் பாண்டிச்சேரி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து முருங்கைப்பாக்க வழியாக 5 கிலோமீட்டர் தொலைவிலும், பாண்டிச்சேரி பேருந்து நிலையத்திலிருந்து வில்லியனூர் வழியாக 7 கிலோமீட்டர் தொலைவிலும் ஒதியம்பட்டு என்னும் கிராமத்தில் நமது ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வர சித்தர் ஆலயம் அமைய பெற்றுள்ளது. இவ்வாலயத்தின் தனி சிறப்பு மகானுடைய நட்சத்திரமானது ஜென்ம நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரமே ஒன்றாலுமே உங்களுக்கு தெரியும், சந்திரனுக்கு மிகவும் பிடிச்ச நட்சத்திரம். அதனாலேயே நமது ஆலயத்தில் எந்த ஒரு கோரிக்கை வைத்தாலும் உடனடியாக நிறைவேறும். குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், வேலை வாய்ப்பு அனைத்துக்குமே நமது ஆலயத்தில் உடனடியாக நிவர்த்தி ஆகிறது நமது ஆலயத்தின் தனி சிறப்பு. நம்ம ஆலயத்தில் வருடாந்திரம் ரோகிணி நட்சத்திரம், அதாவது அக்ஷய திருதி அன்னைக்கு நம்மளுடைய ஆலயத்தில் மகா குரு பூஜை, மகானுடைய பிறந்த நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரம் மகா குரு பூஜையானது மிகவும் விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நடுவில் 2011 தானிய புயல் வந்தது, அனைவரும் அறிஞ்சது. அந்த தானிய புயலில் நம்ம ஆலயத்தில் 5 மரங்கள் இருக்குது. அந்த 5 மரத்தில் ஒரு மரம் கிளை கூட முறிஞ்சு விழலை, உள்ளார இருக்கிற அணையா தீபம் முத கொண்டு அணையலை. அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கது. நமது ஆலயத்தில் யார் எது வேண்டாலும் உடனடியாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. காசி விஸ்வநாதர், காசிக்கு போகிற சேஸ்திரத்தோட இங்கே நம்ம காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு ஆலயத்தின் தனி சிறப்பு. அந்த ஆலயத்தில் நம்ம மகான் வண்ணார பரதேஸ்வர சுவாமிகள் அங்கே தியானம் பண்ணி பூஜை செய்தவர். அங்கேருந்து இதே இடம்தான் இவரோட ஜீவசமாதி இந்த ஒதியம்பட்டு கிராமத்தில் கோவிந்த சுவாமி பிள்ளை ஒதியம்பட்டில் இருக்கிறாங்க. அவங்க கோவிந்தசாமி பிள்ளை வீட்டில் தான் நம்ம வண்ணார பரதேஸ்வர சுவாமிகள் தங்கியிருந்து அன்னம் புசித்து வந்தார். அங்கே நிறைய சித்து விளையாட்டுலாம் பண்ணிக்கிறார். அந்த சித்து விளையாட்டுலாம் சொல்ல ஏட்டில் அடங்காது, அவ்வளோ சித்து விளையாட்டுலாம் பண்ணிட்டு இருக்கிறார். நமது இவர் ராஜ பரம்பரையை சேர்ந்ததாகவும் சொல்லப்படுது. ஏன்னா 64 கலையில் இவர் அந்த கூடு விட்டு கூடு பாயும் கலையில் மிகவும் வல்லவர். நமது எதனா ஒரு கோரிக்கை வைத்துட்டு நம்ம எதனா வேண்டிட்டு போயிட்டோம்னா வச்சுங்க, ஒரு வத்தி வாசனில் கூட நம்ம வீட்டுக்கு வருவாருங்களாம். நான் நம்ம ஐயாவோட இது வந்து ஒரு குழந்தைக்கு மண்டை ஓடு ரெண்டாக பிளந்து அந்த குழந்தை பிழைக்காதுன்னு சொன்னாங்க. அந்த அவங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து எடுத்துன்னு போக சொல்லிட்டாங்க. அந்த பனி அந்த டைம் மார்கழி மாதம் நல்லா ஹெவியான பனி. அந்த பனிலையும் அந்த அம்மா நமது ஆலயத்தில் அந்த குழந்தைய போட்டு அந்த இரவு வெளியில தான் படுத்திருந்தாங்க. அப்போல்லாம் கொட்டாலாம் வெளியிலேயே படுத்திருந்தாங்க. மறுநாள் அந்த மண்டை ஓட்டோட பிளவு மூடிக்கிட்டு இருந்தது. இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போனோன்னே டாக்டரே பிரமிச்சிட்டார். இல்லையே இதெல்லாம் நடந்திருக்காத வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிரமிச்சிட்டார். அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கது. எது வேண்டாலும் உடனடியாக நிறைவேறும்.
இவர் வந்து எண்ணற்ற சித்து விளையாட்டுலாம் பண்ணிட்டு, அதில் ஒன்று வந்து சின்ன சின்ன குழந்தைகள் வந்து மயிலம் தேரை பார்க்குறதுக்கோசம் அவலாட இருந்தது. அவங்க அம்மா அப்பெல்லாம் வீடு அப்போ அந்த காலத்துலலாம் இட்டுன்னு போக மாட்டு வண்டி தான் கட்டின்னு இது பண்ணுறதுனால இட்டுன்னு போக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. நம்ம ஐயா ஆலயத்தில் வந்து இந்த பக்கம் விளையாட்டு இருந்ததுனால அவர் திடீர்னு வந்து நின்று குழந்தைங்களை அந்த அவங்களுக்கு முன்னாடி அந்த தேரை வந்து வடம் பிடிச்சிட்டு வீட்டில் அழைச்சின்னு வந்து விட்டாங்க. நடுவில் நெல்லிக்கொல்லி, அதாவது வந்து மல்லாட்ட பயிர், அந்த கோவிந்த சுவாமி வீட்டிலேருந்து மல்லாட்ட பயிர் வந்து களத்தில் வந்து களவாடு மல்லாட்ட பயிர் வந்து ஆடி வச்சிருந்து போர் குழிச்சு வச்சுருந்தாங்க. அந்த போர் குழிச்சு வச்சுட்டு இருக்கும்போது அது காவல் காக்க ஒருத்தர் வேணும். காவல் காக்கிறதுக்கு யாருமே இல்லை. அந்த டைமில் வந்து என்ன பண்ணாங்கன்னா, யாருமே இல்லையே, என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவர் நம்ம வண்ணாரப்பரதேச சொன்னால் அது அங்கேயே இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது, அப்படியே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவிந்தசாமிகிட்ட சொல்லிக்கிறார். இது கோவிந்தசாமி அதை இது பண்ணி விட்டுட்டு இருக்கிறாரு. ஆனால் அன்னைக்கு இரவே வந்து திருடர்கள் வந்து அதை களவாடத்துக்கோசம் வந்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இவருடைய ஞான திருஷ்டியால் அந்த திருடர்கள் அங்கேயே தான் இருந்தாங்க. காலமெல்லாம் இவங்க போய் இது பண்ணுற வரைக்கும் அந்த மூட்டை தூக்கணப்படியே தூக்கணப்படியே தான் நின்றுட்டாங்க. இவங்க போயிட்டோன்னே இவர் போய் தான் அவங்கள விடுவிச்சார். இவர்கிட்ட வந்து நிறையா இது இருக்குது. அனைவரும் வாங்க, நம்ம வந்தீங்கன்னா உங்களுக்கு அவரோட ஆற்றல் வந்து அனைவருக்கும் கிடைக்கும், சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம்லாம் உடனே நிறையா இருக்கும். இந்த ஆலயத்தில் வந்து பௌர்ணமி திதியில தான், பௌர்ணமி திதி, ஏன்னா ஐயாவோட நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரன்றனால பௌர்ணமி திதியில் இந்த திருமணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, வேலை வாய்ப்பு கூடி வரணும் அப்படின்னு வேண்டவங்களுக்கு இந்த பௌர்ணமி திதியில் வந்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பரிகாரம் தான், 20 ரூபாயில் அடங்குற பரிகாரம் தான் செஞ்சீங்கன்னா, பரிகாரன்றது ஒன்று கிடையாது. ஆனால் 20 ரூபாயில் அடங்குற ஒரு பரிகாரம் நமது ஆலயத்தில் செஞ்சீங்கன்னா அந்த அனைத்துமே நிறைவேறும். இது வரைக்கும் எல்லாருக்குமே அந்த குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு, திருமண பாக்கியம் எல்லாமே அமைஞ்சிக்குது. எல்லாமே சந்தோஷத்தில் வந்து மொதல் பத்திரிக்கை வந்து நம்ம ஐயா ஆலயத்தில் வந்து வச்சுட்டு வேண்டிட்டு போய்க்கிறாங்க. ஒன்றால் தான் எங்களுக்கு உங்களை வேண்டதுனால தான் எங்களுக்கு குழந்தை பாக்கியம், இது திருமண பாக்கியம் உடனே நிறைவேறிச்சு, எங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணையாக அமைஞ்சதுன்னு சொல்லிட்டு எல்லாம் வேண்டி முதல் பத்திரிக்கை ஐயாவுக்கு வச்சுட்டு குலதெய்வத்தோடு இவரை நம்பி வரவங்களுக்கு எல்லாருக்குமே சிறப்பாக சேருவாங்க. குலதெய்வம் தான் எல்லாருக்குமே சிறப்பு. ஆனால் குலதெய்வத்தோடு நம்பி வரவங்களுக்கு எல்லாருமே இவர் எல்லாமே நல்லா செஞ்சுட்டு இருக்கிறாரு. நமது ஐயா, அதாவது ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பிரதேச சுவாமிகள் வந்து சரியாக அவர் வந்த எங்கேருந்து வந்தாருன்னு சொல்ல முடியாது. ஆனால் அகத்தியர் ஓலைச்சுவடியில் எழுதிருக்கிறதுனா ஒரத்த நாட்டு பக்கம், அதாவது அரச பரம்பரையாக வாழ்ந்ததாக சொல்லிட்டு இருந்தார்ல, அதாவது ஒரத்த நாட்டு பக்கம் வந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. ஒரத்த நாட்டு பக்கம் வந்து இங்கே ஜீவசமாதி இதே இடம்தான், அது மாற்றம் எதுவும் கிடையாது. அவர் லிங்கம், அந்த லிங்கம் தான் அவர் ஜீவசமாதியாக பார்த்து வச்ச லிங்கம், சிறிய லிங்கம் பார்த்தாலுமே தெரியும். இவர் வந்து அந்த வெள்ளை கலர் கயிறு, அந்த கயிறு எதுக்கு கட்டுறாங்கன்னா 3 சுத்து, ஒன்று அகத்தியர், ஒன்று வள்ளலார், ஒன்று நம்ம ஐயா. ஏன்னா அகத்தியர் வந்து இவர் அகத்தியர் காலத்துலேயும் வாழ்ந்ததாகவும் ஒரு குறிப்பு சொல்லுது. வள்ளலார் அதாவது நம்ம ஜோதி வழிபாட்டுக்கு உலக புகழ்பெற்ற வள்ளலார், அவரை நினச்சி ஒரு சுத்து, நம்ம ஐயாவை நினச்சி ஒரு சுத்து, 3 சுத்து போட்டு நம்ம கயிறு காட்டுறதுனால வந்து நம்மளுடைய பாதுகாப்பாக அந்த 3 பேரும் நம்ம கூடயே இருக்கிறாங்க. அதனால தான் 21 நாள் வரைக்கும் இருந்துட்டு அனைத்து பக்தர்களும் இந்த கயிறை வந்து 21 நாள் கழித்து வந்து மாற்றிட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். வெள்ளை கலர் கை தான் நம்ம ஐயாவோட சிறப்பு. அவர் சொல்லிட்டு இருக்கிறது வெள்ளை கலர் காவி கலர் தான். ஆனால் அவர் இப்போ எல்லாருக்குமே வெள்ளை தான் இது பண்ணுற சொல்கிறாங்க. வெள்ளை கலர் கயிறு கட்டினாலும் சிறப்பு, எல்லாருக்குமே வந்து வெள்ளை கலர் கயிறு தான் சிறப்பாக இருக்குங்க. நமது குரு பூஜை நடக்குதுன்னு சொன்னேன்ல, சித்திரை மாதம் ரோகிணி நட்சத்திரம் அக்ஷய திருதி அன்னைக்கு, அந்த அக்ஷய திருதி அன்னைக்கு வந்து 108 பால் குடம், அதாவது 48 நாள் விரதம் இருந்து 108 பால் குடம், பால் குடத்தோடு வந்து காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் தான் தீர்த்தத்தோட விஸ்வநாதர் ஆலயத்துலேருந்து தான் வந்து மொதல் தீர்த்தம், அந்த ஆலயத்துலேருந்து வந்த மொதல் தீர்த்தம் அபிஷேகம் பண்ணிட்டு தான் மற்ற அபிஷேகமே நம்ம தொடங்குவோம். இது வருடாந்திரம் சிறப்பான வருடாந்திரம் இதை வந்து தொண்டு தொட்டு நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த மொதல் தீர்த்தம் ஊற்றினோன்னு தான் அந்த காலத்து மற்ற அபிஷேகம் பண்ணி பால் குடம் சிறப்பான முறையில் நடைபெறும். ஐயாவோட மாதாந்திரம் ரோகிணி நட்சத்திரம், அதாவது வந்து கிருத்திகைக்கு மறுநாள் வரும்னு சொல்லுவாங்க. ரோகிணி நட்சத்திரம் மாதாந்திரம் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாதாந்திரம் சரியாக 6 மணிக்கு அபிஷேகம் மற்றும் அன்னதானம், சுவாமி உள்புறப்பாடு அனைத்தும் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வேழந்தோறும் வாரந்தோறும் வியாழக்கிழமையில வந்து சிறப்பு பூஜைகள் நடைபெறும். வெளியூர்லேருந்து நமது லோக்கலில் இருக்கிற, அதாவது சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பக்தர்கள் கூட வெளியூர்லேருந்து வர பக்தர்கள் அதிகம். சிறப்பான முறையில் இந்த குரு பூஜையெல்லாம் வந்து ஒரு 5000 பேர்கிட்ட அன்னதானம் நடக்கும். இந்த 5000 பேர் அன்னதானம் வந்து எல்லா பக்தர்களும் சேர்ந்து செய்கிறாங்க. அதான் இங்கே தனி சிறப்பு. அவங்களால முடிஞ்சது ஒரு 100, 50, ஒரு 10 ரூபா தங்களால் இருந்தாங்க ஐயாவுக்கு நாங்கள் செய்யணுங்க, அவரோட பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு அந்த குரு பூஜையில் வந்து தங்களால் இயன்ற பொருள் உதவி, பண உதவி செஞ்சு அந்த குரு பூஜை வந்து அவ்வளோ விமர்சையாக நடத்துகிறாங்க. அதான் சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி திருவிளக்கு பூஜை வந்து எல்லா சித்தர் ஆலயத்தில் நடைபெறதோ நம்ம சித்தர் ஆலயத்தில் 108 திருவிளக்கு பூஜையும் வந்து வெளியூர்லேருந்து திருவிளக்கு எடுத்துன்னு வந்து இங்கே பூஜை செஞ்சு அதை எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டில் வாசப்படியிலேருந்து ஏற்றி உள்ளார போகிறத தான் சிறப்பாக இருக்கிறாங்க. என் குடும்பம் நல்லா செழித்து வளருதுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து சொல்கிறாங்க. எல்லாருக்கும் வேண்டியதெல்லாம் நல்லா நடக்குது. அனைவரும் வாங்க, மகானுடைய அருளை எல்லாரும் பெற்ற அருளையும் நீங்களும் பெறுங்க, உங்கள் வாழ்க்கையில வளம் பெறுங்க. நன்றி. சிவார்ப்பணம். சிவா திருச்சிற்றம்பலம்.
Pondy podcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.